வணக்கம். Navarathri விசேஷங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். நவ அப்படின்னா 9, ராத்திரி அப்படின்னா நைட்ஸ். 9 நைட்ஸும் பூஜை பண்ணுவாங்க. எப்பவுமே நம்ம பகலில் தானே பூஜை பண்ணுவோம். ஆனால் நவராத்திரியில் மட்டும் ஏன் நைட்ஸ் பூஜை பண்ணுறாங்க? ஏன்னா மகிஷ அசுரன், மகிஷனா பஃபெலோ, அசுரன்னா அரக்கன். அந்த மகிஷாசுரனை கொல்றதுக்கு அம்மன் 9 ராத்திரியும் விதவிதமான அவதாரங்கள் எடுத்தாங்க. அப்புறம் 10th டே அவங்க வந்து மகிஷாசுரனை வதம் பண்ணிட்டாங்க. அந்த 10th டே பேர் விஜயதசமி. நான் சொன்னேன்ல 9 நாளும் நிறைய அவதாரம் எடுத்தாங்கன்னு, அந்த அவதாரங்களை பார்க்கலாமா?